guruve saranam நிகழ்ச்சியில இன்றைய தினம் நாம் தரிசிக்கப் போகிற mahaan ஒரு பண்டரிபுரத்து mahaan. இவரோட பேர் வந்து ராமச்சந்திர பட்டர் அப்படின்னு இவரோட பேர். இவர் எப்படி வாழ்ந்தார் அப்படின்னா, ரொம்ப சாதாரணமா, ஒரு சாதாரணமான வாழ்க்கை. ஆனா இவர்கிட்ட இருக்கிற ஞானம் அப்படிங்கிறது அளவிடற்கரியது. சாஸ்திரங்கள், வேதங்கள் அனைத்தையும் கற்றவர். எங்க பிறந்து வாழ்ந்தார் அப்படின்னா, இந்த சரயு நதிக்கரை சொல்றோம் இல்லையா, அந்த சரயு நதிக்கரையில வாழ்ந்தார் இவர். இவர் வாழ்கின்ற காலத்துல அந்த தேசத்தினுடைய mahaan, இந்த தேசம் அயோத்தி தேசம், அந்த தேசத்துல பல மகான்கள். அந்த பூமிங்கிறது ஒரு புண்ணிய பூமி. அங்க இவரும் ஒரு ஒரு சொல்றதுக்கு ஒரு மகானாக வாழ்ந்து வந்தார். ரொம்ப எளிமையான வாழ்க்கை. அந்த பகுதியை ஆண்டு கொண்டிருக்கிற ராஜாவுக்கு ஒரு நாள் இவரை பத்தி ஒரு தகவல் தெரிகிறது. இதை கோசல தேசம் அப்படின்னு சொல்லுவாங்க, கோசல தேசம். அந்த ராஜாவுக்கு இந்த ராமச்சந்திர பட்டரை பத்தி தகவல் தெரிகிறது. இவர் ஒரு பெரிய ஸ்காலர், ஒரு பெரிய mahaan அப்படின்னு இந்த ராஜாவுக்கு தெரிஞ்ச உடனே இந்த ராஜாவுக்கு என்ன ஆசை அப்படின்னா, இவர்கிட்ட ஏதான ஒரு மந்திர தீட்சை ஒன்று வாங்கிக்கணும். இப்போ ஒரு mahaan அப்படின்னா, ஒரு thuravi அப்படின்னா அவர்கிட்ட ஒரு தீட்சை வாங்கிக்கிறது சிறப்பு. நாமளா ஒரு நாமத்தை உச்சரிக்கிறதை விட அதற்கு தகுதியான ஒரு சன்னியாசியிடமிருந்து, ஒரு துறவியிடமிருந்து, ஒரு மகானிடமிருந்து நம்ம தீட்சை வாங்குறதுங்கிறது சிறப்பு. இந்த ராஜா அதுக்கு தான் ஆசைப்பட்டார். அது மட்டும் இல்லாம இவர் பல விஷயத்திலும் தேர்ந்தவராக காணப்படுகிறார். இவரது ஆலோசனை, அறிவுரை இதெல்லாம் நமக்கு எப்பவுமே இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த ராஜா தீர்மானிச்சு இவரை ராஜகுருவாக தன்னோட அரண்மனையில நியமிச்சுக்கலான்னு ஆசைப்படுறார். ஒரு ராஜாங்கத்துல யாருக்கு பவர் அப்படின்னா ராஜகுருக்கு தான் அந்த காலத்துல பவர். ராஜகுருன்னு சொல்லுவாங்க. அது ராஜாவுக்கே குரு. நம்ம ராஜா தான் பெருசுன்னு நினைப்போம். இந்த ராஜாவே யார் சொல்றபடி நடந்துப்பார்? ராஜகுரு என்ன சொல்றாரோ அதன்படி தான் நடந்துப்பார். அப்பேற்பட்ட ஒரு பொறுப்பு. அவரை தன்னோட அரண்மனைக்கு வரவழைச்சு சகல மரியாதைகளையும் கொடுத்து வரவழைச்சு அவற்றை பேசுறார் இந்த கோசல தேசத்து ராஜா. இது போல நீங்க என்னோட அரசவையில ராஜகுருவா இருக்கணும், நீங்க எனக்கு தீட்சை கொடுக்கணும் அப்படிங்கிறது. இப்போ சாதாரணமாக ஒருத்தர்னு வச்சுக்கோங்களேன், உடனே என்ன சொல்லுவாங்க, இந்த காலத்து ஒரு மனுஷனாக இருந்தால், ஆஹா ராஜகுரு, ராஜாவுக்கே நம்ம குருவாக இருக்க போகிறோம், நமக்கு ராஜபோக வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்ட்டு உடனே தாராளமாக ராஜா நான் உடனே என்னோட பணியை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இவர் என்ன சொன்னார் தெரியுமா, ராமச்சந்திர பட்டர் நோன்டர், இல்லை என்னால் முடியாது, என்னால் ராஜகுருவாலாம் வந்து பண்ண முடியாது, இங்கெல்லாம் இருக்க முடியாது அப்படிங்கிறார். என்ன நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, இது எவ்வளவு பெரிய பதவி இது, நீங்கள் ஒரு தேசத்தை உங்களோட வழி நடத்துதல் பேரில் நடக்க போகுது, நீங்கள் சொல்கிறத எல்லாரும் கேட்க போகிறாங்க, ஒரு பெரிய பதவி இது, இறைவனோட அருளோடு உங்களுக்கு கிடைக்குது, நீங்கள் இதை மறுக்கிறீங்களே அப்படின்னு ராஜா கேட்கிறார். அதுக்கு சொல்கிற ராமச்சந்திர பட்டர் சொல்கிற, நான் ஏற்றுக்கிறேன்ப்பா, நான் ஏற்றுக்கிறேன், நீ கொடுக்குற பதவியை நான் ஏற்றுக்கிறேன், ஆனால் நான் சொல்கிற கண்டிஷன், நிபந்தனைகளுக்கு நீ உட்பட வேண்டும். அந்த நிபந்தனைகளுக்கு நீ உடன்பட்டால் உனது அரசவையில் ராஜகுருவாக நான் பணியாற்ற தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிற. இது எங்கேயான கேள்விப்பட்டிருக்கோமே, ஒரு பெரிய பொறுப்பு நமக்கு கிடைக்கிறது, ஒரு பெரிய பதவி கிடைக்கிறது அப்படிங்கும்போது அந்த முதலாளிகிட்ட போயிட்டு, சார் உங்கள் நீங்கள் கொடுக்குற வேலையை நான் எடுத்துக்கிறேன், ஆனால் எனக்கு சில கண்டிஷன்லாம் இருக்குது அப்படின்னு அடுத்த செகண்ட் நம்மளை வெளியில் அனுப்பிச்சிடுவாங்க. இன்னைக்கு எப்படி இருக்குது நிலைமை, எப்படி இருக்குது இன்னைக்கு. ஆனால் பாருங்க, இந்த ராமச்சந்திர பட்டர் அந்த ராஜாவுக்கு நிபந்தனைகள் சொல்றார். நான் சொல்ற நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டால் நான் ராஜகுருவா இருக்கேங்கிறார். சரி சொல்லுங்க, என்ன நிபந்தனை, நான் எல்லாத்தையும் ஏத்துக்கிறேன். ஏன்னா உங்களை மாதிரி ஒருத்தர் எனக்கு ராஜகுருவாக அமைவது பூர்வ ஜென்ம கொடுப்பினை. உங்களிடமிருந்து ஒரு தீட்சை கிடைக்கிறது, ஒரு மந்திர உபதேசம் கிடைக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். அதற்காக நான் என்ன செலவும் செய்ய தயாரா இருக்கேன், சொல்லுங்க, நான் என்ன நிபந்தனை அப்படின்னு கேட்கிறார். அவர் சொல்றார், யார், ராமச்சந்திர பட்டர், நான் இப்ப எந்த குடிசையில் இருக்கணும் அங்கதான் இருப்பேன். உனது அரண்மனைக்கு பக்கத்துல ஒரு மாளிகையை கொடுத்து அந்த மாளிகையில நான் இருக்கணும் சொல்லக்கூடாது. முதல் கண்டிஷனே பாருங்க, சொல்ற, நீ கொடுக்கிற செல்வம் பொருள் எதையும் நான் வாங்க மாட்டேன். ராஜான்னா அள்ளி தானே கொடுப்பார், அதுக்கு தானே ராஜா கிட்ட போறோம். இவர் என்ன சொல்றார் ராமச்சந்திர பட்டர், நீ கொடுக்கக்கூடிய செல்வம் பொருள் எதையும் நான் வாங்க மாட்டேன். ரைட். அடுத்தது, நான் தினமும் உஞ்சவிருத்தி எடுத்து தான் சாப்பிடுவேன். உஞ்சவிருத்தின்னு சொல்லுவாங்க. உஞ்சவிருத்தின்னு தெரு தெருவாக போய் ஒரு பாத்திரத்தை வச்சு பிக்ஷையாக என்ன கிடைக்கிறதோ அதை சமைச்சு சாப்பிடக்கூடிய வாழ்க்கை உஞ்சவிருத்தின்னு சொல்லுவாங்க. நான் தினமும் அக்னிஹோத்திரம் செய்யக்கூடியவன், agni உபாசனை செய்யக்கூடியவன். அதை நான் டெய்லி பண்ணுவேன், தினமும் பண்ணுவேன். சரி, நீ உஞ்சவிருத்தியும் எடுத்து சாப்பிடுங்க, இதுவும் எடுத்து சாப்பிடுங்க.
எனக்கு எந்த விதமான நிபந்தனைகள், கட்டுப்பாடுகள், இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் வரணும் எதுவும் சொல்லக்கூடாது. எந்த கட்டுப்பாடும் உங்களுக்கு கிடையாது. நீங்க ராஜகுருவா இருந்தா போறோம் அப்படிங்கிறார் ராஜா. இவர் சொன்ன நிபந்தனைகள் அத்தனையையும் ஏற்றுக்கொண்ட கோசல தேசத்து ராஜா ராமச்சந்திர பட்டரை தனது அரசின் ராஜகுருவாக நியமிக்கிறார். பெரிய பதவி, ஆனா ரொம்ப சாதாரணமா பவ்யமா அதற்கு என்ன மரியாதை தர வேண்டுமோ அந்த மரியாதையை கொடுத்து இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார் ராமச்சந்திர பட்டர். இந்த ராஜகுருங்கிறதுனால எனக்கு படக்கூடாது, செல்வம் கூடாது, பொருள் தரக்கூடாது, நான் சாதாரணமானவாக இருப்பேன், உஞ்சவிருத்தி எடுத்து தான் சாப்பிடுவேன், எல்லாத்தையும் ராஜா ஏற்றுட்டான். ராஜகுருவாக ஏற்றுக்கொண்டார். பொறுப்பு தொடர்ந்தது. ஒரு நாளைக்கு இவர் உஞ்சவிருத்தி எடுத்து போயிட்டு இருக்கார். அந்த கோசல தேசத்து தெருக்கள்ல உஞ்சவிருத்தி எடுத்துன்னு போயிட்டு இருக்கார் ராமச்சந்திர பட்டர். உஞ்சவிருத்தி அப்படின்னா பல பேர் எப்படி தெரியுமா பார்ப்பாங்க, ரொம்ப கேவலமா நினைப்பாங்க. இந்த பிட்சை எடுத்து சாப்பிட்றதுன்னு சொல்லுவோம். உலகத்திலேயே பகவானே பல இடத்துல பிட்சை எடுத்து சாப்பிட்றார். பெரிய பெரிய மகான்கள், ஆதிசங்கரர், சத்குரு தியாகராஜர், இந்த மகான்கள் எல்லாரும் பிட்சை எடுத்து தான் சாப்பிட்டாங்க. இந்த வாழ்க்கையில எதுவுமே எனக்கு சொந்தமானதில்லை, எதுவுமே நிரந்தரம் இல்லை என்று உணர்ந்து கொண்டவர்கள் தான் இப்படிலாம் இருக்க முடியும். நம்மளாம் அப்படி கிடையாது. இவர் பிட்சை எடுத்துன்னு போறார். சாதாரணமா பகவானுடைய பாடல்களை பாடி ஒரு கழுத்துல ஒரு பாத்திரத்தை கட்டி அதுல என்ன அரிசி கிடைக்கிறதோ பருப்பு கிடைக்கிறதோ அதை வீட்டுல கொண்டு வந்து சமைச்சு சாப்பிட்றது தான் பிட்சைன்னு சொல்லுவார். அதை எடுத்து போயின்னு இருக்கார். அப்ப அந்த அரண்மனை வழியா போறப்ப அரண்மனை மேல் மாடத்துல ராணி, ராஜாவுடைய மனைவி இருக்க. இந்த ராணி இந்த காட்சியை பார்க்கிற. பார்த்த உடனே ராஜாவை கூப்பிடுறா. ராஜா உள்ள இருக்கார். இங்க வாங்க, இதை பாருங்க, இந்த காட்சியை பாருங்க. உங்களோட அரசாங்கத்துல உங்களுக்கு ராஜகுருவாக இருக்கார். அவருக்கு எப்பேற்பட்ட பொறுப்பு, எப்பேற்பட்ட பதவி, அவர் எப்படியெல்லாம் வாழலாம். அவரை பாருங்க, பிட்சை எடுத்து சாப்பிட்றார். இதை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒருத்தர் இப்படி வாழலாமா அப்படின்னு ராணி கேட்கிற ராஜா கிட்ட. ஒரு ராணியோட மனசுல ஒரு ஆதங்கம். ஒரு மிகப்பெரிய ஞானி, ஒரு மிகப்பெரிய பொறுப்புல இருக்கிறவர் இந்த அளவுக்கு பிட்சை எடுத்து சாப்பிடலாமான்றது அவங்க மனசுல ஒரு கேள்வி. ராஜா சொல்ற, இல்லம்மா, அவர் சொன்ன நிபந்தனையே அதுதான். எனக்கு எந்த ஒரு காலத்திலும் கட்டுப்பாடுகள் விதிக்க கூடாது. பெரிய பண்டிதர் அவர், நம்ம கிட்ட இருக்கிறதே பெரிய விஷயமா, பரவாயில்ல, அவர் இது போன்ற ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருக்கார். அவரை நம்ம இதுக்கு மேல தொந்தரவு பண்ணக்கூடாது, அவர் அவரோட இஷ்டப்படி வாழட்டும் அப்படின்னு ராஜா சொல்றார்.
ராணி சொல்றாங்க. ராணி ஒரு பெண். பாருங்க, ஒரு பெண்ணோட மனசுக்குத்தான் பல விஷயங்கள் புரியும். இந்த ராணி சொல்றாங்களாம் ராஜா கிட்ட, சரிங்க, நீங்க சொல்றதை நான் ஒத்துக்கிறேன், இவருக்கு வேண்டுமானால் எதுவும் தேவையில்லாமல் இருக்கலாம், இவர் ஒரு துறவு வாழ்க்கை போல வாழ்கிறார், பிட்சை எடுத்து தான் சாப்பிடுவேன், எனக்கு எந்த ஆடம்பரமும் தேவையில்லைன்னு சொல்றார். வாஸ்தவம், ஒத்துக்கிறேன். ஆனா அவரோட மனைவியை நினைச்சு பாருங்க. அவருடைய மனைவியும் என்னை போன்ற ஒரு பெண். அந்த பெண்ணுடைய மனசுல ஒரு ஆசை இருக்காதா? தங்க நகைகள் அணிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்ப மாட்டாளா? பட்டு புடவைகளை அணிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசை இருக்காதா? ஆபரணங்கள் கையில் இருக்கணும், விரல்கள் இருக்கணும், இதையெல்லாம் விரும்ப மாட்டாளா? அந்த பெண்ணை, அதாவது இந்த ராமச்சந்திர பற்றது மனைவிய மனசுல நினைச்சாலாவது அந்த மனைவிக்கு இத்தனை ஆசைகள் இருக்குமே, அந்த மனைவியோட ஆசைகளை பூர்த்தி பண்ணணுமே அப்படின்னு நீங்க என்னைக்கானு நினைச்சீங்களா அப்படின்னு கேட்கிறார். ஒரு ராஜாவுக்கும் ஒரு ராணிக்கும் தான் தனது தேசத்தில் இருக்கக்கூடிய பிரஜைகளுக்கு என்னென்ன கொடுக்கணும் என்னென்ன கூடாது அப்படிங்கிறது அதிகமாக தெரியும். இவ்வளோ பெரிய ஒருத்தருக்கு நீங்க ஒன்றும் கொடுக்காம இருக்கீங்களே, அவருடைய மனைவியை மனசுல மதிக்காம இருக்கீங்களே, நான் என்ன பண்ண போறேன்? அவருடைய மனைவியை அரண்மனைக்கு வரவழைக்க போறேன். சகல மரியாதைகளோடு அழைத்து நான் கௌரவிக்கத்தான் போகிறேன் என்று சொல்கிறாள் ராணி. உடனே ராணி என்ன பண்றாங்க, அரண்மனை சேவகர்களை அழைத்து ஒரு பல்லக்கில் ராமச்சந்திர பட்டருடைய மனைவியை கூட்டிட்டு வர சொல்றாங்க. ஒரு ராஜகுருவோட மனைவின்னா அதற்குண்டான ஒரு மரியாதையை கொடுக்கணும் இல்லையா? ஒரு பல்லக்கு அனுப்புறாங்க. அந்த பல்லக்கு போறது. அப்ப வீட்டுல ராமச்சந்திர பட்டர் இல்லை, வெளில எங்கேயோ போயிருக்கு. அவருடைய மனைவிட்ட விஷயத்தை சொன்ன உடனே, ஓ ராணி கூப்பிட்டாங்களா, தோ வரேன் அப்படின்ட்டு உடனே போறாங்க. பல்லக்கில் ஏறுறாங்க. பல்லக்கு அரண்மனைக்கு வந்து நிற்கிறது. அரண்மனை வாசலுக்கு வந்து ராணி வரவேற்கிறாள். எப்படி? நமஸ்காரம் பண்றா. ராஜகுருவோட மனைவினா சாதாரணம் இல்லை. இந்த ராமச்சந்திர பட்டருடைய மனைவியும் ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து வந்தவள். கணவர் என்ன கொண்டு வருகிறாரோ அதை அவர்கள் சாப்பிடுவது மட்டுமல்லாமல் முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு அன்னதானமும் செய்து வாழ்ந்து வந்தவர்கள். ஒரு பெரிய படித்த பண்பாளருடைய மனைவிக்கும் நிச்சயமா அந்த குணங்கள்லாம் இருக்கும். அதுபோல இவர் ராமச்சந்திர பட்டர்கிட்ட என்னென்ன நற்குணங்கள் காணப்பட்டனவோ அவை அத்தனையும் அவருடைய மனைவியிடமும் காணப்பட்டது. அந்த அம்மா ரொம்ப எளிமை, ஆடம்பரம் கிடையாது, படோடோபம் கிடையாது, எதையும் எதிர்பார்ப்பது கிடையாது. சரி, ராணி கூப்பிட்டாங்கன்னு பல்லக்கில் உட்காந்து போயிட்டாங்க. ராணி நமஸ்காரம் பண்றாங்க, உள்ள கூட்டிட்டு போறாங்க, ஒரு ஆசனத்துல உட்காத்தி வைக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு பழங்கள் கொடுக்கிறார், பால் கொடுக்கிறார், என்னென்ன உபச்சாரம் செய்யணுமோ உபச்சாரத்தை அந்த ராணியே செய்கிறார்.
எல்லாம் முடிச்சுட்டு ஆபரணங்கள், தங்க ஆபரணங்கள், கழுத்துல கையில நிறைய ஆபரணங்கள், நிறைய பட்டு புடவைகள் எல்லாத்தையும் கொடுக்குறார். இதெல்லாம் நீங்க வச்சுக்கணும், இதெல்லாம் நீங்க போட்டுக்கணும் அப்படிங்கிற. இதை வாங்குறப்ப எப்படி இருக்கும் ராமச்சந்திர பட்டருடைய மனைவிக்கு? ஆஹா, நாம் இது போன்ற வாழ்க்கை வாழவில்லையே, இது போன்ற ஆபரணங்களை நாம் அணிந்து கொள்வதற்காக வாழவில்லையே, இவற்றையெல்லாம் துறந்ததுதானே எனது கணவரது வாழ்க்கை. எந்த ஒரு காலத்திலும் படாடோபம் கூடாது, ஆடம்பரம் கூடாதுங்கிறத தானே என்னோட கணவர் வலியுறுத்துவார். அவர் கற்ற பாடங்கள் அத்தனையும் இதைத்தானே அவருக்கு போதிக்கின்றன. இந்த ட்ரெஸ்ஸு, இந்த புடவை, இந்த ஆபரணங்கள், இதையெல்லாம் நான் வாங்கினா ஒருவேளை அது தவறாகி விடுமோ, அது ஏதேனும் அபச்சாரமாகி விடுமோ அப்படின்னு அந்த மாதிரி யோசிக்கிறாங்க ராமச்சந்திர பட்டருடைய மனைவி. எதுவாக இருந்தாலும் ஒரு தகுதிக்கு மீறின ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கிறது அல்லது நம்ம தேடி வருகிறது அப்படின்னா நம்ம சட்டுன்னு எடுத்துக்க மாட்டோம். எடுத்துப்போங்கிறது வேற, ஆனா கொஞ்சம் யோசிப்போம், என்னடா அது இவ்வளோ தேடி வருது, நம்ம தேடி வருது, இது நிஜம்தானா, இதெல்லாம் நம்ம காபந்து பண்ண முடியுமா, இவற்றையெல்லாம் நமக்கு தேவையா, நம்மெல்லாம் கொஞ்சம் யோசிப்போம். அதைத்தான் ராமச்சந்திர பட்டருடைய மனைவியும் யோசிக்கிறாங்க. இதெல்லாம் தப்பாச்சே, ஒருவேளை நம்ம கணவர் இதையெல்லாம் எடுத்துட்டு போனா திட்டுவாரோ யோசிக்கிறாங்க. மனுஷனுடைய மனசு இருக்கு பார்த்தீங்களா, இந்த மனசு ரெண்டு விதமா சிந்திக்கும், இப்படியும் பேசும் அப்படியும் பேசும். இந்த மனசு யோசிக்கும். இந்த நாக்கு அதற்கேற்றாற் போலதான் சுழன்று சுழன்று பேசும். அது காலையில ஒருத்தனை பத்தி சொல்லுவோம், அவனை மாதிரி ஒரு நல்ல ஆசாமி இருக்க முடியுமா, எப்பேற்பட்டவன் அப்படிம்போம். சாயங்காலம் அப்படியே மாறிடுவோம். ஏன்னா ஏதோ ஒரு விஷயத்துல அவனுக்கும் நமக்கும் ஒரு மனஸ்தாபம் வந்துருக்கும், அவன்லாம் ஒரு மனுஷன் அப்படிம்போம், டக்குன்னு மாறிடுவோம். இங்க பாருங்க, இந்த ராமச்சந்திர பட்டருடைய மனைவி இதெல்லாம் கணவர் திட்டுவாரோன்னு யோசிச்சவங்க இன்னொரு மனசு அவங்களுக்கு என்ன தெரியுமா சொல்றது, இதுல என்ன தப்பு இருக்கு, நீயா கேட்டு வாங்கிறேன். ராணி கிட்ட, ராணி எனக்கு வந்து ஆபரணங்கள் கொடுங்க, எனக்கு பட்டு புடவைகள் கொடுங்க, எனக்கு அலங்கார பொருட்கள்லாம் கொடுங்க. நம்மளா கேட்டோம் இல்லையே, இதெல்லாம் நம்மளை தேடித்தானே வருது. நம்மளை தேடி வர மகாலட்சுமியை என்னைக்கானு வேண்டான்னு நம்ம உதாசீனம் செய்வோமா? இதெல்லாம் எனக்கு வேண்டான்னு நம்ம சொல்லுவோமா? அதனால இதையெல்லாம் நம்ம ஏன் வேண்டான்னு சொல்லணும்? அது ஒரு மனசு யோசிச்சது இல்லையா? கணவர் சொல்லுவாரோ, நமது வாழ்க்கைக்கு இவையெல்லாம் வித்தியாசமாகப்படுகின்றனவே, இவற்றையெல்லாம் ஏற்றுக்கொண்டால் நாளைக்கு ஊர்ல ஏதாவது பேசுவாங்களான்னு யோசிச்ச ஒரு மனம் ஒரு சில வினாடிகள் கழித்து சமாதானமாகிறது. பரவாயில்ல, இதெல்லாம் வச்சுக்கோ, யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நீ என்ன கேட்ட வாங்கினா உன்னை தேடி தானே வருது, இதெல்லாம் வச்சுக்கோ, இதெல்லாம் நீ எப்போ அனுபவிக்க போற, இந்த ஆபரணங்கள் நீ எப்போ போட்டுப்ப, இது போன்ற புடவைகளை உனது வாழ்க்கையில நீ கட்டின்னு இருக்கியா, இதெல்லாம் எப்போ கட்டிக்க போற, எல்லாத்தையும் எடுத்துட்டு போ, பல்லக்கில் உன்னை கொண்டு விடுவாங்க. இன்னொரு மனசு சொல்றது. ராணிகிட்ட உத்தரவு வாங்கிக்கிறார். எல்லாம் பல்லக்கில் ஏறியாச்சு, இந்த பொருட்கள் அத்தனையும் பல்லக்கில் ஏற்றியாச்சு. ராணியிடம் விடை பெற்று கொண்டு கிளம்புகிறார். ராமச்சந்திர பட்டரின் மனைவி இல்லத்திற்கு செல்கிறார். இந்த அம்மா வீட்டுக்கு வர்றப்ப இவருடைய கணவர் ராமச்சந்திர பட்டர் நித்திய அக்னிஹோத்திரி அல்லவா, அன்னைக்கு agni க்கு ஒரு ஜெபம் செய்து கொண்டிருக்கிறார், agni வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார். இந்த அம்மா உள்ள வரும்போது அந்த படை வீரர்கள் இந்த பல்லக்கு தூக்கிட்டு வராங்க இல்லையா, அவங்க சில பொருட்கள்லாம் கொண்டு வந்து உள்ள வைக்கிறாங்க. நகைகள், புடவைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து உள்ள வைக்கிறாங்க. இந்த ஹோமத்தை பண்ணிட்டே இருந்தவர் மனைவியை பார்த்து, எங்க போயிட்டு வந்த, கொஞ்ச நேரமா உன்னை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்கிறேன். ரொம்ப சாதாரணமாக கேட்கிறேன். அந்த அம்மாவும் சொல்றாங்க, இது போல ராணி திடீர்னு கூப்பிட்டு விட்டாங்க, நான் என்ன விஷயம் ஏதுவா இருக்கும்னு தெரியாம போனேன். போனோன்னு என்னை வரவேற்று உட்காத்தி வச்சு பழங்கள் கொடுத்து பால் கொடுத்து எனக்கு நமஸ்காரம் பண்ணி, நீங்கள் ரொம்ப சாதாரணமாக இருக்கீங்க, நீங்கள் இதெல்லாம் போட்டுக்கணும்னு இந்த நகைகள், தங்க நகைகள், புடவைகள் எல்லாம் கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. அது சொன்ன உடனே இந்த ராமச்சந்திர பட்டருடைய முகம் லேசாக மாறுகிறது. ஏமா, இதெல்லாம் நம்ம வாங்கக்கூடாதே, நாம் வாழுகின்ற வாழ்க்கை பற்றற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, இதெல்லாம் நமக்கு கூடாதுமா, இதெல்லாம் நமக்கு வந்ததுன்னா நம்ம வாழ்க்கை அடுத்து எப்படியெல்லாம் மாறும் தெரியுமா? இப்ப இருக்கிற சந்தோஷம் இருக்காது, இப்ப இருக்கிற நிம்மதி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை சொல்றார் ராமச்சந்திர பட்டர். ஒரு thuravi இருந்தார். அவர்கிட்ட ஒரே ஒரு கோவணம் தான் இருந்தது. ஒரே ஒரு கோவணம். குளிப்பார், அதையே உணர்த்துவார், அதையே மாத்தி கட்டிப்பார். ஒரே ஒரு கோவணம். அந்த thuravi யோசிச்சாருன்னா, ஒரே கோவணத்தோட இருக்கும், நமக்கு இன்னொரு கோவணம் ஒன்று தயார் பண்ணுவோமே அப்படின்னு இன்னொரு கோவணம், மாற்று கோவணம் தயார் பண்ணார். அந்த மாற்று கோவணத்தை குளிச்சு முடிச்சுட்டு கட்டின உடனே பழைய கோவணத்தை தன்னோட ஆசிரமத்தில் உலர்த்தினார். அந்த கோவணத்தை எலி கடிக்க வந்தது. எலி எலி எதா இருந்தாலும் கடிச்சிட்டு போயிடும். இந்த கோவணத்தை கடிச்சு எலி வந்தோடனே, ஆஹா எலி கடிக்கிறதே, நம்ம ஒரு பூனையை வச்சு அந்த எலி வராது அப்படின்னு ஒரு பூனையை வாங்கினார். அந்த பூனை இந்த எலியை பிடிக்கிறதுக்காகவும் இந்த ஆசிரமத்தை சுற்றி சுற்றி வருகின்ற போதும் அதற்கு உணவு கொடுக்க வேண்டுமே அப்படின்னு தேவைப்பட்டது. பூனை என்ன குடிக்கும்? பால் குடிக்கும். ஒரு பசுமாடு வாங்கினார்.
ஒரு பசுமாடு வாங்கி அந்த பாலை பூனைக்கு கொடுக்க ஆரம்பிச்சார். சரி, பசுமாட்டை பராமரிக்கிறதுக்கு வைக்கல் வேணுமே, புல்லு வேணுமே, தீவனம் வேணுமே, அதற்கெல்லாம் பணம் வேணுமே, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சப்ப அங்கங்க போய் உபன்யாசம் பண்ணினார். நாலு பேருக்கு நல்ல விஷயத்தை சொல்லி பணத்தை சம்பாதிச்சார். அவருடைய வாழ்க்கை ஒரே ஒரு கோவணத்தோடு இருந்தவரை எந்த விதமான கஷ்டமும் இல்லை, எந்த விதமான தேடுதலும் இல்லை. ஆனா இன்னொரு கோவணத்திற்கு ஆசைப்பட்டு அவரது வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறிக்கொண்டு போனதுன்னு பாத்தியா? அது போலத்தான் நம்ம வாழ்க்கை. இந்த நகையை கொண்டு வந்திருக்கியே, இத்தனை புடவைகளை கொண்டு வந்திருக்கியே, இந்த நகைகளை உன்னுடைய கழுத்துல மாட்டினாலும் பயம். நீ ரோட்ல நடந்து போற அப்படின்னா உனக்கு கவலை நான் வரணும், யாரானும் இந்த நகையை திருடாம இருக்கணும், உன் கழுத்திலிருந்து கழட்டாம இருக்கணும். அதே போல இந்த நகையை நீ வீட்டுல பூட்டி வச்சாலும் பயம், ராத்திரி நமக்கு தூக்கமும் இருக்காது. இது பத்திரமா இருக்குமா இருக்காதா தெரியாது. இதெல்லாம் நமக்கு வேண்டாம், இதெல்லாம் நமக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு மனைவிட்டு சொல்ற. மனைவிக்கு கணவன் சொல்வது ஏற்புடையதாகப்படுகிறது. சரிங்க, அந்த காலத்து மனைவி கணவன் சொல்றதை கேட்டு நடக்கிறா, சரிங்க அப்படிங்கிற. இவர் என்ன பண்ணார், அந்த யாகத்திற்கு வந்திருக்காங்க இல்லையா, சில பேர் வந்து உட்காந்துருக்காங்க. இந்த ஆடைகள்லாம், இந்த புடவையெல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க இல்லையா, அங்க இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் பிரிச்சு கொடுக்குறார். எத்தனை புடவைகள் இருக்கோ எல்லாத்தையும் லேடிஸ்க்கெல்லாம் கொடுக்குறார். இந்த நகைகள் நிறைய இருக்கு. இந்த நகைகளை பிரிச்சு கொடுத்தா சண்டை வந்துடும். பாருங்க, ராமச்சந்திர பட்டர் எவ்வளவு தெளிவா இருக்கார் பாருங்க. இந்த நகையை ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று கொடுத்தா, ஏன் அவனுக்கு நாலு பவுனு எனக்கு ரெண்டு பவுன் தான் இருக்கு, அவனை சண்டை போடுவான். அவரு கொடுத்த அந்த செயின் எட்டு பவுன் இருக்கு, எனக்கு மூணு பவுன்ல ஒரு மோதிரம் கொடுத்துருக்கீங்க, சண்டை வருங்கிறதுனால இந்த தங்கத்தை யாருக்கும் கொடுக்காம, பிரிச்சு கொடுக்காம அதை என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறப்ப ஒரு முடிவு அவருக்கு தோன்றுகிறது. என்ன பண்றார், புடவையெல்லாம் பிரிச்சு கொடுத்துட்டான்னு சொன்னேன், நகையெல்லாம் வாங்கி அதை அக்னிக்கு போடலாம் அப்படின்னு தீர்மானிக்கிறார். எல்லா நகையும் அக்னிக்கு போட்டுடலாம், இவங்களுக்கு பிரித்து கொடுத்தாதான் பிரச்சனை வரும், எனக்கு கொஞ்சம் கொடுத்த அவனுக்கு நிறைய கொடுத்த அப்படின்னு எல்லாத்தையும் மந்திரத்தை சொல்லி அக்னியில் போடுறார். இந்த ஹோமத்துக்கு வந்த ஒருத்தர் இதெல்லாம் பார்த்துட்டு ராஜாவுக்கு உடனே மெசேஜ் பாஸ் பண்ணுறார். இந்த காலத்தில் இதெல்லாம் நிறைய பண்ணுவாங்க. நமக்கு ஒருத்தன் வேண்டாம் அப்படின்னா அவனை பற்றி என்ன தகவலை கொண்டு போய் முதல்ல சேர்க்கணுங்கிறத சேர்த்துடுவாங்க. ஒரு ஆசாமி ராஜாட்ட போய் சொல்லிட்டான், ராஜா உங்கள் மனைவி கொடுத்த நகையெல்லாம் அக்னியில் போடுறார், அக்னியில் பஷ்பமாறுது அப்படிங்கிறது. உடனே ராஜா ராணியை கூப்பிட்டு சொல், நான் சொன்னேனே பத்தியா என்ன நடக்குது பத்தியா அப்படிங்கிறது. ராணிக்கு என்னவோ போல இருக்கு.
உடனே என்ன பண்றார், சரி நம்ம ரெண்டு பேரும் போவோம், இந்த நகையெல்லாம் கேட்போம், நீங்கள் யூஸ் பண்ணலை, நீங்கள் தேவையில்லைன்னு சொல்லிட்டீங்க, நம்ம கேட்போம், என்ன பண்றாரு பார்ப்போம். ரெண்டு பேரும் புறப்பட்டு வராங்க. இவரோட வீட்டுக்கு வராங்க, ராஜகுருவோட வீட்டுக்கு, ராமச்சந்திர பட்டர் வீட்டுக்கு வந்துட்டு ரெண்டு பேரும் ராஜகுருவை பார்த்து வணங்கிட்டு இந்த ஹோமம் நடக்கிறது எல்லாம் உட்காந்துருக்காங்க. எல்லாரும் மரியாதை பண்ணுறாங்க ராஜாவுக்கு. அப்போ சொல்கிறார், நீங்கள் இந்த நகைகள்லாம் என்னோட மனைவி கொடுத்ததெல்லாம் நீங்கள் வேண்டான்னு சொன்னீங்களா, புடவையெல்லாம் தானம் பண்ணிட்டீங்க, பரவாயில்ல, இந்த நகையெல்லாம் கொடுத்த நாங்கள் வேற எதுக்கான பயன்படுத்திப்போம், அதெல்லாம் திரும்ப கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறார். நகையெல்லாம் என்ன என்ன பண்ணினார், agni யில் போட்டாச்சு. அவர் சொல்கிறார், நான் ராமச்சந்திர பட்டர் கொஞ்ச நேரம் இருங்கோ இந்த தரேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப மந்திரத்தை ஜெபிச்சு என்ன ஒரு பாருங்க, எந்த விதமான ஆசைகளும் பற்றும் இல்லாதவனிடம் கடவுள் என்றென்றும் குடியிருப்பார். அவர் என்ன கேட்கிறாரோ என்ன விருப்பப்படுகிறாரோ எல்லாவற்றையும் சகல தெய்வங்களும் நிறைவேற்றும். இவர் என்ன மந்திரத்தை சொல்லி agni பகவானை வழிபட்டு, அப்பா நான் உங்ககிட்ட போட்டேனே ஆபரணங்கள் எல்லாத்தையும் திருப்பி கொடு அப்படிங்கிறார். அனைத்து ஆபரணங்களும் அந்த agni குண்டத்திலிருந்து மீண்டு வருகின்றன. என்னென்ன ஆபரணங்களை போட்டாரோ எல்லாம் மீண்டு வருது. எப்படி இருக்கு எல்லாமே? பிரகாசம், தங்கத்தினுடைய ஜொலிப்பு மேலும் கூடுகிறது. அத்தனை பிரகாசத்தோட அத்தனை நகைகளும் மீண்டும் கிடைக்க இவற்றையெல்லாம் எடுத்து ராஜா கிட்ட கொடுக்கிற. ராஜா இந்தாங்க உங்க நகைகள். ராஜா எப்படி இருக்கும்? பேச்சு மூச்சு இல்லை. இவற்றையெல்லாம் கொடுக்க முடியாது, agni க்கு போட்டுட்டாரு, எப்படி இவர் கொடுப்பாருன்னு நினைச்சு ராஜா ஒரு சந்தேகத்தோட தான் கேட்டார். ஆனா எல்லாத்தையும் கொடுத்து இந்தாங்க ராஜா எல்லாம் சரியா இருக்கா பாத்துக்குங்க அப்படிங்கிற. ராஜா ஒரு ராணியை நமஸ்காரம் பண்றாங்க. ராமச்சந்திர பட்டருக்கு நமஸ்காரத்தை பண்ணிட்டு எங்களை மன்னிச்சேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, யாரோ ஒருத்தர் சொன்னதுனால பொருள் மேல ஒரு ஆசை இருக்கிறதுனால நான் உங்களோட இடத்துக்கு வந்து இது போல உங்கள்கிட்ட நான் கேட்டுட்டேன். ஒரு ராஜகுருவை தவறாக நினைத்தது, அவரை பரிசோதிக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டது மிகப்பெரிய தவறு. நான் மிகப்பெரிய தவறை இழைத்து விட்டேன். என்னை மன்னிச்சேன்னு நீங்க சொல்லுங்கன்னு கீழே விழுந்தவர் எந்திரிக்கவே இல்லை. அதன் பிறகு ராமச்சந்திர பட்டர் அவரை எந்திரிக்க சொல்றார், ராஜா இதெல்லாம் சாதாரணம்தான், எம்பெருமான் கடவுள் கூட இருக்கிறதுனால, எனது வழிபாடுகளை ஏற்றுக்கொள்கின்ற காரணத்தினால, எனது எளிமையான வாழ்க்கைக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கின்ற காரணத்தினால இவையெல்லாம் நிகழ்கிறது அப்படின்னு ராஜாட்ட சொல்லிட்டு, அடுத்து ராஜா என்ன பண்றாரா, அந்த நகைகள் அத்தனையும் அந்த ராஜா அங்க இருக்கிற வறியவர்களுக்கு ஏழைகளுக்கு கொடுக்கிறாராம்.
அங்கே வந்திருக்கிற ஏழைகள் அத்தனை பேருக்கும் அந்த நகைகளை பிரித்து கொடுத்த பிறகு ராஜா சந்தோஷத்துடன் சொல்கிறாராம், இந்த ராமச்சந்திர பட்டரை பார்த்துவிட்டு, ஒரு ராஜகுரு என்று சொன்னால் என்னென்ன ஆதாயங்களை தேட முடியும் என்று பார்க்கின்றவர்களும் இந்த காலத்திலே இருக்கிறார்கள். இந்த அரசின் மூலமாக என்னென்ன சுகங்களை நாம் அடைய முடியும் என்று பார்க்கிறார்கள் பல பேர். ஆனா நீங்க இத்தனை தெய்வ பக்தியோடு என்னுடன் இருப்பது நான் பெற்ற பேறு அப்படின்னு ராஜா சொல்லிட்டு அவரை வணங்கிட்டு அங்கிருந்து புறப்பட்டு செல்கிறானாம். அதாவது ஆசைகள் இல்லாமல் இருந்தால் நமக்கு எல்லா சுகங்களும் கிடைக்கும். ஆசையானது நமது மனசுல வர ஆரம்பிச்சு கொடுத்து அப்படின்னா நமக்கு அழிவுகள், கஷ்டங்கள் ஆரம்பம் அப்படிங்கிறத ராமச்சந்திர பட்டருடைய நிகழ்வானது நமக்கு உணர்த்துகிறது.